astroved Tamil channel நேயர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித வாழ்வு நாம் நினைத்த மாதிரியெல்லாம் நடப்பதே இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை என்பது போல தான். அந்த வகையில் பார்க்கும்போது நம்முடைய வாழ்வில் அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட கண்ணுக்கு தெரியாத சில அமானுஷ்ய சக்திகள் நம் வாழ்வை புரட்டி போட்டு விடுகின்றன. இப்படி பார்க்கும்பொழுது அரசியலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட எத்தனையோ முன்னேற்றங்களும் சரி, உயர்வு தாழ்வுகளை நாம் சந்தித்து தான் தீர வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சில சக்திகள், அந்த சக்திகளை நமக்கெல்லாம் தெரியும். நம்முடைய பிறப்பு யோனி பிறப்புன்னே தெரியும். ஆனால் பிறப்பு தெரிந்த நமக்கு இறப்புகளினுடைய நாரம் முன்னமே தெரியுமானா தெரியாது. ஆக வாழ்கின்ற காலத்தில் நாம் நம் கண்ணுக்கு தெரியாத சில சக்திகளுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாம் வசப்பட்டு தான் ஆகிறோம். அதைத்தான் நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் மகான்களும் நவ கிரகங்களாக நமக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியாகின்றன. ஒரு இடத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த நவ கிரகங்கள் பெயர்ச்சியாகின்றன. அதைத்தான் நாளும் கோளும் செய்வதைப் போல இறைவனும் செய்வதில்லை என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சோழி பிரசனத்தின் மூலமாக பார்த்தா நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிரகங்களுக்கு வலு ஜாஸ்தி. அதில் நான் குருவை சேர்ப்பதில்லை சோழி பிரசனத்தில். காரணம் என்ன, குருவை பொறுத்தவரை இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு தான் வல்லமை. அப்படி பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி. சனியை பொறுத்தவரை அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கின்றோம். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்திறமையுடைய செவ்வாய், அடுத்ததாக கலத்தரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன், இவர்கள் மட்டுமே நம் வாழ்வை புரட்டி போடக்கூடியவர்கள். இந்த 4 கிரகங்களும் நமக்கு நன்மை செய்வதாக அமைந்து விட்டாலே போதும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 17/1/2023 பார்த்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியானாலும் கூட முழுமையான அதனுடைய பலாபலங்களை நம்மால் உணர முடியவில்லை, அனுபவிக்க முடியவில்லை. நமக்கெல்லாம் தெரியும், நல்லவன் நலன், நலன் நற்கதி பெற்ற நன்மை அடைந்த ஒரு ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு. திருநள்ளாறை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரத்தை சனி பெயர்ச்சியை அவர்கள் கொண்டாடுவார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது வாக்கிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:20 அளவுக்கு சனி பகவான் மகர அவிட்டத்திலிருந்து கும்ப அவிட்டத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். இது 12 ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை astroved Tamil சேனலில் தனித்தனியாக நான் சொல்லுகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி, அதாவது வாக்கிய பஞ்சக பிரகாரம் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி, குறிப்பாக சொல்லப்போனால் மகர அவிட்டத்திலிருந்து கும்ப அவிட்டம் மாறுகின்ற சனி பெயர்ச்சி மேஷத்துக்கு ஒரு அற்புதமாகத்தான் இருக்கும். இதுவரை சிந்திய கண்ணீருக்கும் பட்ட கவலைக்கும் ஒரு மருந்தாகத்தான் இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது. எத்தனையோ போராட்டங்களை வாழ்வில் சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கையில் இனி ஒரு மிகப்பெரிய ஒரு தாத்பரியம், மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை தரக்கூடியது. தொழில் ரீதியாக, மன ரீதியாக எத்தனையோ ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் வேதனைகளையும் சந்தித்தவங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த சனி பயிற்சி. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி, அதாவது இப்போ குருவை பார்த்தீங்கன்னா இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வலிமை. ஆனால் சனியை பொறுத்த விட பார்வை மிக பயங்கரமானது, கடுமையான பாதிப்புகளை தந்தக்கூடிய. அதனால தான் சனியின் பார்வைக்கு அவ்வளோ வலு என்று கூறுவார்கள். அதனால தான் சனியை பார்த்தீங்கன்னா மந்தன்னு சொல்லுவாங்க. சனி கிரகத்தை பொறுத்தவரைக்கும் நேருக்கு நேராக பார்க்கக்கூடாது. வழிபாடு செய்யும் பொழுது கூட சற்று தலை சாய்த்து ஓரமாக நின்று தான் சனியை வழிபாடு செய்ய வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் வகுத்து தந்துள்ளார்கள். அப்படி பார்க்கும்போது சனியினுடைய பார்வையில் பலம் வாய்ந்தது என்று சொல்வார்கள். 3, 7, 10 இந்த மூன்று பார்வைகள் மிக கடுமையானது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மூணாம் பார்வையாக பார்ப்பது, ராகு பகவான் சமீபத்தில் பயிற்சியானது. அந்த ராகுவினுடைய நற்பலன் யோக பலன் இதுவரை தடுத்து வந்தது. இனி கவலைப்பட வேண்டாம். காரணம் ராகுவினுடைய முழுமையான பலன், நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல வீடு, நல்ல வாகனம், பேர் புகழ் அத்தனையும் பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம் தான் மேஷராசிக்கு. கவலையே பட வேண்டாம். இந்த சனி பெயர்ச்சி 12 ராசி 27 நட்சத்திரத்தில் மேஷராசிக்கு அற்புதமாகத்தான் அமையும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். பேசுகின்ற வார்த்தையில் பழகுகின்ற விதத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது முன்னேற்றம் ஏற்படும், நல்ல முன்னேற்றம். இதுவரை வாங்கியது, அதாவது கையில் வாங்கின வாயில் போட்டு போன இடம் தெரியலைங்கிற மாதிரி தான். ஸோ இவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அது ஒரு நிலையாக நிம்மதியாக ஒரு சேமிப்பாக அடங்கலை. வீடு கட்டினோம், கட்டிய வீடு பாதியிலே நிற்கின்றது. ஒரு பொன்பொருள் வாங்கணும், அது நமக்கு தங்கலை. ஒரு நல்ல திருமண வாழ்வு அமைந்தாலும் பார்க்கக்கூட அந்த திருமண வாழ்வில் சிறப்பு இல்லை. கோபங்களும் எரிச்சல்களும் ஏன் பிரிந்து செல்கின்ற ஒரு சூழ்நிலை கூட இருந்தது. அத்தனை நிலையும் மாறுகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சிக்கு மேஷராசிக்கு. ஆனால் அந்த மூன்றாம் பார்வையை மட்டும் நம்ம தடுத்தணும். அதை எப்படி தடுப்பது? சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையை தடுக்கிறதெல்லாம் முடியாது. காரணம் என்னென்னா, சனியை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேனே, ஒரு மனிதரை உயர்த்தி உன்னதமான நிலையை உட்கார வைத்து அழகு வாக்கின்ற ஒரு அற்புத சக்தி சனி பகவானுக்கு உண்டு. அப்பேற்பட்ட சனி பகவான் ஒரு மனிதன் தவறு செய்கின்றான், உடல் ரீதியாக மன ரீதியாக இல்லை, இப்போ தவறு பண்ணலை, ஏதோ 7 ஜென்மத்தில் பிறப்புல தவறு செய்தாலும் கூட அந்த தவறுக்குரிய தண்டனையை காத்திருந்து தருவான். இந்திரனாக இருந்தாலும் என்ன, சந்திரனாக இருந்தாலும் என்ன, மன்னனாக இருந்தாலும் இறைவனாக இருந்தாலும் அவருக்குரிய தண்டனை சரியான விதத்திலே பகிர்ந்து அளித்து விடுவார். அந்த வகையில் பார்க்கும்போது சனியினுடைய பார்வையை தடுக்க வேண்டுமென்றால் ஒரே வழிதான், மந்திரமோ தந்திரமோ எந்திரமோ பயன்படாது.
அதாவது சொல்லுவாங்க கிராமத்தில், சாட்சிக்காரங்காலில் விழுறதை விட சண்டைக்காரங்காலில் விழுந்துடலாம். அந்த வகையில் பார்க்கும்போது திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா, திருத்தணிக்கும் சோளிங்கருக்கும் இடையே பார்த்தோமானால் அங்கே இடத்துல ஒரு அகூர் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அகூர் பஸ் ஸ்டாப் ரோட்லேயே இருக்கும். அங்கேருந்து இடதுகை பக்கம் ஒரு 2 கிலோமீட்டர் போனீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று அந்த பாதசனீஸ்வரருடைய ஆலயத்தின் சனி பகவானுக்கு ஒரு சிறப்பு. எந்த ஆலயத்திலும் சனி பகவானை நெருங்குவது முடியாது, தொட முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த சனீஸ்வரன் சிவபக்தனாக இடது கையில் வில்லம்பும் வலது கையில் சிவலிங்கம் தாங்கிய வடிவம். அங்கு கிடைக்கின்ற நல்லெண்ணெயை கொண்டு நானே உச்சி முதல் பாதம் வரை அபிஷேகம் செய்த ஒரு பாதத்தை பணிவோமானால் சனி பகவானின் மூன்றாவது பார்வையை தவிர்த்து விடலாம். ராகு தரக்கூடிய யோக பலன்கள் மட்டுமல்ல, வாழ்விலே நன்மையான ஒரு காலம். 2.5 வருட காலம் சனியினுடைய வலை நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு காலம் இந்த காலம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஆலயம் சென்று வழிபடுவதோடு தில தீபம் என்று சொல்வார்கள். இந்த தில தீபத்தை வீட்டில் ஏற்ற முடியாது, ஆலயத்தில் கூட ஏற்ற முடியாது. அந்த தில தீபத்தை ஏற்றக்கூடிய ஒரே இதுனா சனி பகவானுக்கு முன்னோ பின்னோ அருகிலோ திலதீபம் ஏற்ற வேண்டும். இந்த ஆலயத்தில் தரக்கூடிய திலதீபத்தை 5 திலதீபத்தை வாங்கி வழிபாடு செய்வீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் குறிப்பாக மேஷராசியை பொறுத்தவரை அற்புதமான ஆண்டு. கொடுப்பவன் அவன்தான். ராகுவாக இருந்தாலும் கூட அதை தடுப்பவன் சனி. ராகு கொடுப்பதை நம் வாழ்க்கையில் முழுமையாக தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை சனி பகவான் மேஷராசிக்கு அளிப்பான்.